Nilgiri மாவட்டத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் வனப்பகுதியை பாதுகாக்கும் பொருட்டு ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியப்படும் பொருட்கள் உட்பட பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் வெளி மாநில மற்றும் பிற மாவட்ட சுற்றுலா பயணிகள் வருகையால் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் பயன்பாடு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெகதலா பேரூராட்சிக்கு உட்பட்ட அருவங்காடு பகுதியில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் சுற்றுலா பயணிகளிடம் இருக்கிறதா என்று ஜெகதலா பேரூராட்சி அதிகாரிகள் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களிடமிருந்து குடிநீர் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அறிவுரை வழங்கப்பட்டது. மேலும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் வைத்திருந்த சுற்றுலா பயணிகளுக்கு தலா ரூபாய் நூறு வீதம் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.